வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. இன்று ஆவாரம் பூவின் மகிமைகளை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்ற பழமொழி வழக்கத்தில் இருந்திருக்கிறது என்றால் இதன் பயன்பாடு எந்த அளவுக்கு மருத்துவத்தில் இருந்திருக்கிறது என்று எண்ணி பாருங்கள். ஆவாரம் பூ நீரிழிவு நோய்க்கு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்வது போல் சருமத்துக்கும் அத்தனை அற்புதங்களை செய்யும். இது மிகச்சிறந்த மூலிகை. தற்போது வரை இதன் மவுசு குறையாமல் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படும் மகத்துவம் மிக்க மூலிகை. இதன் சில நன்மைகளை மட்டும் இப்போது பார்ப்போம். நீரிழிவு நோய்க்கு ஆவாரை இலை, பூ, பட்டை, பிசின் ஆகியவற்றின் கலவை தினமும் முப்பது முதல் அறுபது மில்லி குடிக்க நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். நீரிழிவு நோய்க்கு ஆவாரம்பூ ஒரு சிறந்த மருந்து என்றே சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஆவாரம்பூ கஷாயம் ஒரு சூப்பர் மருந்து. இந்த ஆவாரையில் உள்ள கிளைகோசைட்ஸ் இன்சுலின் சுரக்கும் தன்மையை அதிகரிக்கிறது. தோல் நமைச்சல் நீங்க ஆவாரம் பூவோடு பச்சை பயறு சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வர தோல் அலர்ஜி, நமைச்சல் தீரும். கூந்தலுக்கு ஆவாரம்பூ பொடி, கற்றாழை ஜெல், வெந்தயப்பொடி மூன்றையும் தடவி வந்தால் பொடுகு குணமாகும். ஆண்களுக்கு ஆண்குறி எரிச்சல், கொப்புளங்கள், சொப்பனஸ்கலிதம், மூத்திர ரோகம் சரியாகும். ஆவாரம்பூவோடு கருப்பட்டி சேர்த்து மணப்பாகு செய்து குடித்து வர ஆண்குறி எரிச்சல், சொப்பனஸ்கலிதம், வெள்ளைப்படுதல், மூத்திர ரோகம் குணமாகும். வெள்ளைப்படுதலும் இதில் குணமாகும். குளிர்ச்சித்தன்மை, உடல் சூடு தணிய ஆவாரம்பூ இலை, பட்டை, வேர் என எல்லா பாகமுமே மருத்துவ குணம் கொண்டதுதான். ஆவாரம் பூவை குடிநீர் செய்து பால் கலந்து சாப்பிட்டு வர உடல் சூடு குறையும். ஆவாரம் வேர்பட்டை குடிநீர் செய்து அதனுடன் பசும்பால், எள், நெய் கலந்து முறைப்படி தைலமாக தயாரித்து குளிப்பதற்கு முன்னால் தலையில் தேய்த்து குளித்தால் உடல் வெப்பம் தணியும், கண்ணும் குளிர்ச்சியாகும். ஆவாரம் பொடியின் நன்மைகள்: உடல் நாற்றம் மற்றும் உடல் வறட்சியை இது போக்கும். ஆவாரம் பூவை நிழலில் காய வைத்து பொடித்து உடலில் தேய்த்து குளித்து வர வியர்வையால் ஏற்படும் உப்பு, கற்றாழை நாற்றம், உடல் வறட்சி நீங்கும். அதோடு உடலுக்கு நல்ல நிறத்தையும் கொடுக்கும். கண் சிவப்பு மாற, கண் சிவப்பு கன்ஜக்டிவைட்டிஸ் இருக்கிறவங்க ஆவாரை விதையை பொடி செய்து நீரில் குழப்பி கண் இமையில் போட்டால் கண் சிவப்பு மறையும். ஆவாரை பிசின் மருத்துவ பயன்கள்: ஆவாரை பிசின் நாலு முதல் பத்து கிராம் எடுத்து தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் நீரிழிவு, வெள்ளைப்படுதல், சிறுநீர் எரிச்சல் குணமாகும்.
ஆவாரம் பட்டையின் மருத்துவ பயன்கள். வாய்ப்புண் குறைய வாய்ப்புண் இருக்கிறவங்க ஆவாரம் பட்டையை குடிநீர் செய்து வாய் கொப்பளித்து வர நல்ல பலன் கிடைக்கும். samoolakudineer. samoolam என்றால் ஆவாரை இலை, பூ, பட்டை, பிசின் ஆகியவற்றின் கலவை ஆகும். தினமும் முப்பது முதல் அறுபது மில்லி samoolakudineer குடித்து வந்தால் நீரிழிவு நோய்க்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த குடிநீரில் பனங்கற்கண்டு, ஏலம், வால்மிளகு சேர்த்து மணப்பாகு செய்து அதை தினமும் நாலு கிராம் அளவில் எடுத்து பால் அல்லது தண்ணீர் கலந்து குடித்தால் உடல் வலிமை அடையும். காய்ச்சல். காய்ச்சல் இரு இருக்கிறவங்க காலையில் ஆவாரம்பூ வேக வைத்த நீரை பருகினால் காய்ச்சல் குறையும். செரிமான பிரச்சனை நீங்க மலச்சிக்கல் போன்ற செரிமான கோளாறுகளுக்கு இது நல்ல வீட்டு வைத்திய முறையாகும். ஆவாரம்பூவை பயன்படுத்துவது எப்படி என்று பார்ப்போம். உலர்ந்த ஆவாரம்பூவை பொடித்து தேநீராக காய்ச்சி அருந்த வேண்டும். இதில் பனங்கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து குடிப்பது கூடுதலான நற்பலன்களை தரும். முகம் பொலிவு பெற முகப்பொலிவிற்காக ஆவாரம்பூ பொடியை பிற பொருட்களுடன் கலந்து ஃபேஸ் பேக்காகவும் பயன்படுத்தலாம். இளநரை நீங்க இளநரைக்கு ஆவாரம் விதைகளை எடுத்து கரிசலாங்கண்ணி சேர்த்து கூந்தல் தைலம் தயாரித்து பயன்படுத்தி வர விரைவில் பலன் கிடைக்கும். முடி வளர இதன் பூக்கள், வெந்தயம், கறிவேப்பிலை, செம்பருத்தி சேர்த்து அரைத்து தலையில் தேய்க்க முடி வளரும். சருமம் வறட்சியாக இருந்தால் வறட்சியை போக்க ஆவாரம் பூவை பொடியாக்கி ஒரு ஸ்பூன் ஆவாரம் பூ எடுத்து ஒரு ஸ்பூன் சந்தனத்தூள், இரண்டு ஸ்பூன் தயிர் மூன்றையும் கலந்து நன்றாக குழைத்து பேஸ்ட் ஆக்கி முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி விடவும். பிறகு பதினைந்து நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவினால் முக வறட்சி நீங்கும். இன்னும் ஏராளம் நற்பலன்கள் இதில் உண்டு. இன்று ஆவாரம் பூவின் அருமை பெருமைகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.